நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டு மனைகள்ங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்டில் நல்லியம்பாளையத்தில் விலைக்கு வந்திருக்குங்க. நகரத்துக்குள்ளேயே இப்படி இந்த மாதிரியான அருமையான வீட்டு மனைகள், அதுவும் நியாயமான விலையில் கிடைக்கிறது ஒரு அரிதான வாய்ப்பு தாங்க. அப்பேற்பட்ட வீட்டு மனைகள் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நாம் நல்லியம்பாளையத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோங்க. ஸோ இந்த மெயின் ரோட்லேருந்து, தார் ரோட்லேருந்து நம்ம இப்போ உள்ளே போகிறோங்க. இங்கே இருக்கிற சைட்ஸ் எல்லாமே விலைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சைட்டு விலைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது, மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குங்க. இந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் வீட்டு மனைகள் இருக்குங்க. தார் ரோடு பக்கத்துலேயே இருக்குங்க. பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நகரத்துக்குள்ளேங்கிறதால ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே சரௌண்டிங்லேயே இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பான அருமையான ஏரியாவில் தாங்க இந்த வீட்டு மனைகள் விலைக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடின்னா ரெண்டே முக்கால் சென்ட்டு சொச்சம் வருங்க ஒவ்வொரு சைட்டும். மொத்தமாக அஞ்சு சைட்டு விற்பனைக்கு இருக்குங்க. இது இந்த சைட்டுங்கன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க அஞ்சுமே. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வருங்க ஒவ்வொரு சைட்டும். உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.